இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பின்மைக்கான சங்கத்தினுடைய மாநில குழு கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நடைபெற்றது. அந்த மாநில குழு கூட்டத்தில் மிக முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறோம். அந்த முடிவு என்னவென்றால், வருகிற நவம்பர் 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உதவித்தொகை உயர்வுக்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த முடிவை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பின்மைக்கான சங்கத்தினுடைய மாநில குழு கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முழுவதும் வந்து மாநில குழு உறுப்பினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டோம். இந்த மாநில குழு கூட்டம் மாநில தலைவர் வில்சன் தலைமையிலே மாநில பொதுச் செயலாளர் ஜான்சிராணி, மாநில பொருளாளர் சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டிருக்கு. அதில் மிக மிக முக்கிய முடிவாக நம்முடைய சங்கத்தினுடைய மாநில மாநாடு வருகிற டிசம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளிலே திருச்சியில் நடத்த முடிவு செய்திருக்கிறோம். இந்த திருச்சியில் நடைபெறக்கூடிய இந்த மாநில மாநாட்டிலே தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு 30,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மிக பிரம்மாண்டமான பேரணி பொதுக்கூட்டத்தை நடத்துவது என்றும், இந்த பேரணியின் முடிவில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு அதற்கடுத்து 20, 21 ஆகிய தேதிகளில் இப்போ மாநிலம் முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுடைய மாநாடானது நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு நம்முடைய சங்கம் செயல்பட போகிற விதம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பேசுவதோடு உறுப்பினர்கள் பலத்தை அதிகரிப்பது, அதே போல் மாநில அரசனுடைய பல்வேறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டுவது, பல்வேறு கோரிக்கைகளை முன்னெடுத்து போராட்டம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நாம் அங்கே பேச இருக்கிறோம். இது ஒரு விஷயம் என்றால், இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை என்பது இன்றைக்கு ஆந்திராவிலே என்னை போன்று லேசாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு 6,000, தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 10,000, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு 15,000 என்று வழங்க வருகின்ற சூழ்நிலையிலே தெலுங்கானா மாநிலத்தில் 4,016, பாண்டிச்சேரியிலே 5,000, அதே போல் டெல்லியிலே 5,000 உள்ளிட்ட பல மாநிலங்கள் குறைந்தபட்சம் 150 ரூபாய்க்கு மேலே தினசரி மாற்றுத்திறனாளிக்கு கிடைக்கிற மாதிரி தங்களுடைய உதவித்தொகையை உயர்த்திவிட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டில் வெறுமனே 1,500 ரூபாய் மட்டும் கொடுப்பது என்பது சரியாக வராது. ஏற்கனவே நம்முடைய சங்கம் கடந்த 2021க்கு முன்பு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய போது அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக நம்முடைய போராட்ட காலத்திற்கு வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் உதவித்தொகையை உயர்த்தி கொடுப்பேன் என்ற வாக்குறுதி அளித்தார். அந்த அடிப்படையிலே நாமும் வாக்களித்தோம், அவரும் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆண்டு காலமாக கொரோனாவை காரணம் காட்டி எந்த விதமான உதவித்தொகையும் உயர்த்தாத பொழுது நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் மிக கடுமையான போராட்டங்களை நடத்தினோம். நடத்தினுடைய விளைவாக ஒரு 500 ரூபாயை உயர்த்தி கொடுத்தார். உயர்த்தி கொடுத்த பிறகு அவர் என்ன சொன்னார், நான் படிப்படியாக கண்டிப்பாக உயர்த்தி கொடுக்கிறேன் என்று சொன்னார். சொல்லி இன்றைக்கு 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது. ஆனால் இன்று வரை உதவித்தொகையை உயர்த்தி கொடுப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டே வருகிறோம்.
ஏற்கனவே மாநிலம் முழுவதும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னையிலே ஒரு பிரம்மாண்டமான தர்ணா போராட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகு உதவித்தொகை உயர்த்தி கொடுப்பார்கள் என்று நினைத்தோம். அதன் பிறகும் அவர்கள் உயர்த்தி கொடுக்கவில்லை. பிறகு தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி எல்லா இடங்களிலும் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தினோம். சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அந்தந்த ஊர்களிலே சிறை வைக்கப்பட்டார்கள், கைது செய்யப்பட்டார்கள். அப்பொழுதும் இந்த அரசாங்கம் நமக்கு உதவித்தொகை உயர்த்தி தருவதற்கான முடிவுகளை எடுக்கவில்லை. அதன் பிறகு மீண்டும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னையிலே தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவது என முடிவு செய்தபோது உங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படியெல்லாம் நம்மளை இந்த அரசு பந்தாடியது என்று. முழுக்க முழுக்க நம்மளை ஒன்று கூட விடாமல் தரத்தரவனை இழுத்துச் சென்று காலில் ரத்தம் வருகிற அளவுக்கு அடிக்காத ஒன்று தான் குறை, மற்றபடி எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மாற்றுத்திறனாளிகளை கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி அந்த போராட்டத்தை நசுக்கியது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்படியே இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை வஞ்சித்து கொண்டிருக்கிறது, உதவித்தொகை கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறது, மாற்றுத்திறனாளிக்கான வேலைவாய்ப்பு கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இதை மீண்டும் அனுமதிக்க முடியாது என்கிற அடிப்படையிலே வருகிற நவம்பர் 11ஆம் தேதி மாநிலம் முழுவதும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை ஒன்று கூடி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். அவ்வாறு போராட்டம் நடத்துகின்ற பொழுது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தயவு செய்து நீங்களும் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தால்தான் சிறப்பாக இருக்கும். உங்களை மாதிரி உடல் ரீதியாக கையில்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், பேச முடியாமல், மூளை வளர்ச்சி குன்றி போய் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிற போது எனக்கு உடம்புக்கு முடியல, என்னால் போக முடியல, வர முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறது எந்த வகையிலும் சரியான விஷயம் இல்லை. உங்களுக்காக ஒருத்தர் போராடி கொண்டிருப்பார். நீங்கள் வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் வந்து நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் போராட்டம் பண்ணீங்கன்னா இந்த அரசாங்கம் எந்த வகையிலும் கண்டுக்காது. நீங்கள் வந்து நேரடியாக களத்தில் இறங்கி போராடினால்தான் உங்களுக்கான உதவித்தொகை கிடைக்கும். போன முறை கூட நிறைய நேயர்கள் வந்து சென்னை போராட்டம் நடந்த போதும் சரி, அதுக்கு முன்னாடி தர்ணா போராட்டம் நடந்த போதும் சரி, உதவித்தொகை எப்போ உயர்த்தி கொடுப்பாங்க, எப்போ பண்ணுவாங்க அப்படின்லாம் என்கிட்ட கேட்டபோது நான் பலரிடம் மிக கடுமையாக பேசினேன். ஏன் உனக்கு எங்கள் அப்பா ஆத்தான நேர்ந்து விட்டுருக்கானா உங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு சொல்லி போட்டு நாங்கள் உட்காந்துட்டு கல்லுலையும் மண்ணுலையும் வெயில்லையும் மழையிலையும் உட்காந்துட்டு நாங்கள் போராடிட்டு இருப்போம். நீ வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நோகாமல் உட்காந்துட்டு சமூக வலைத்தளங்களில் நீ போராட்டத்தை நடத்திட்டு இருப்ப. நாங்கள் போராடி வாங்கி கொடுத்தா நீ நோகாமல் வாங்கிக்குவியா? நீயும் களத்துக்கு வரணுமையா, உனக்காக தானே போராட்டம் பண்ணுறோம். இல்லை என்னால் முடியாதுன்னா அப்போ அங்கே போராடுற நார்மல் பர்சனை போராடிட்டு இருக்கானா? எல்லாருக்கும் எல்லாமே முடிஞ்ச மாற்றுத்திறனாளி போராடிட்டு இருக்கானா? எத்தனை தவழ்ந்து செல்ல மாற்றுத்திறனாளிகள், எத்தனை பார்வை மாற்றுத்திறனாளிகள், எத்தனை பேர் வந்து உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள், எத்தனை பேர் தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி அங்கே வந்து போராடிட்டு இருக்கியா? உன்னால் முடியல, பக்கவாதம், நடக்க முடியல, வைக்க முடியலன்னு சொல்லிட்டு நீ வீட்டில் நோகாமல் உட்காந்துக்குவே, உனக்காக நாம உட்காந்து போராடி உனக்கு வாங்கி கொடுக்கணும், அப்படி ஒன்று உனக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு சொல்லி போட்டு மிக கடுமையாக நான் பேசினேன். ஏன் சென்னையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியே சென்னையில் நடக்கிற போராட்டத்துக்கு வரல. நீங்கள் ஒரு திருவண்ணாமலையில் இருக்கணும், இல்லை கன்னியாகுமரியில் இருக்கணும், ரொம்ப தூரம்ங்க என்னால் வர முடியலன்னு சொன்னால் கூட ஒரு ஏற்றுக்கலாம். ஆனால் சென்னையில் இருக்க மாற்றுத்திறனாளியே சென்னை போராட்டத்துக்கு வரலைங்கிற போது உங்களுக்காக நாங்கள் ஏன் போராட வேண்டும் என்கிற ஒரு பெரிய எங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. நாங்கள் ஒரு பக்கம் போகிறோம், 8,000 10,000 மாற்றுத்திறனாளி மொத்தத்தில் போராடுறோம், மீறி போனால் 20,000 மாற்றுத்திறனாளி போராடுறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி இருக்கும். 15 லட்சம் மாற்றுத்திறனாளியில் ஒரு 5 லட்சம் மாற்றுத்திறனாளி படுத்த படுக்கையாக இருக்கேன், அவனால் வர முடியலன்னு வச்சா கூட ஒரு 10 லட்சம் மாற்றுத்திறனாளி ரோட்டுக்கு வரணுமா வேண்டாமா? அப்போ ரோட்டுக்கே வராமல் நாங்கள் பாட்டுக்கு வீட்டில் கிடப்போம், நீங்கள் போராடிட்டு நீங்கள் வாங்கி கொடுங்க, நாங்கள் நோகாமல் வாங்கிக்குவோம் அப்படிங்கிறது இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? ஆக இப்போ திரும்பவும் நான் சொல்கிறேன், நவம்பர் 11 மிகப்பெரிய போராட்டத்தை நாம் தமிழ்நாடு முழுவதும் நடத்த போகிறோம். அப்படி மிகப்பெரிய போராட்டம் நடக்கிற போது எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய சங்கத்தில் இருக்கேன் இல்லை அப்போ அதெல்லாம் பாடுபட்ட விஷயம். நீங்கள் நேரடியாக போராட்ட களத்துக்கு வாங்க, வந்து அங்கே போராடினா மட்டும்தான் நமக்கான உரிமைகளை நாம் கேட்க முடியும், பெற முடியும். ஒருவேளை நவம்பர் 11 வந்து போராட்டம் அரசாங்கம் எடுத்து உடனடியாக அறிவிக்கலாம், அல்லது அறிவிக்காமல் போனால் கூட அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 3 என்ன தினம்? சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். அந்த தினத்தில் கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் நம்முடைய போராட்டத்தினுடைய எழுச்சி, நம்ம போராட்டத்தின் கொடுக்கக்கூடிய வேகம், இது எல்லாமே அவருக்கு கண்டிப்பாக போய் சேரும். போய் சேருகிற போது எப்போ எதையாவது ஒன்று இந்த மாற்றுத்திறனாளிக்கு செய்யணும். ஏன்னா இந்த டிசம்பர் 3 தான் இந்த அரசாங்கத்தினுடைய கடைசி டிசம்பர் 3. என்னென்னா இந்த அரசாங்கத்தினுடைய பதவிக்காலம் இதோட முடிய போகுது, வர மார்ச் மாதம் பிப்ரவரி ஏப்ரல் மாதத்தோட முடிய போகுது. அதுக்கடுத்து மீண்டும் இந்த அரசு வந்தால் தான் டிசம்பர் 3 அன்னைக்கு அவங்களால திட்டங்களை அறிவிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அறிவிக்க முடியாது. அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய கடைசி 3 மாற்றுத்திறனாளிகள் தினமாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்தில் வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் ஏதாவது ஒரு அறிவிப்பை நாம் அறிவிக்க வேண்டும் என்றால் நாம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் நாம் கண்டிப்பாக கலந்து கொண்டே ஆகணும். அப்படி கலந்து நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக பங்கேற்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளோ வீரியமிக்க இந்த போராட்டத்தை நாம் நடத்துகிறோமோ அதனுடைய விளைவு உடனடியாக தெரிய வரும். அப்படி இல்லை என்றால் நான் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி தெரிய வரும். எனக்கு என்னன்னு நீங்கள் வாட்டுக்கு வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போராட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்த முடியாது. நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை, நம்முடைய வாழ்வாதார கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், எனக்கான உதவித்தொகையை உயர்த்தி கொடு. எனக்கு வந்து எந்த வகையிலும் இந்த 1500 வச்சு என்னால் உதவி செய்ய முடியாது. இன்றைக்கி தங்கம் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் நெருங்கி கொண்டிருக்கிறது. சிமெண்ட் விலை ஏறுது, மண் விலை ஏறுது, என்னால் ஒரு வீடு கட்ட முடியல, எதுவுமே என்னால் பண்ண முடியல. நான் வாழ்கிறதே மிகப்பெரிய அளவில் சிக்கலில் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. எனக்கு இந்த உதவித்தொகை உயர்த்தி கொடுக்காமல் என்னால் வாழவே முடியாது என்கிற அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கான கோரிக்கைக்காக முன்கை எடுத்து தலைமையேற்று நடத்தக்கூடிய எங்களுடைய கைகளை கரங்களை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே நீங்கள் பின்னாடி எங்கள்கிட்ட சேரணும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட சங்கங்கள், 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி சங்கங்கள், ஒவ்வொரு மாவட்டத்தில் 25-30 சங்கங்கள் இருக்குது. எந்த சங்கம் ரோட்டில் போராடிட்டு இருக்கான்? எந்த சங்கம் களத்தில் நிற்கிறான்? ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. யாராவது ஒருத்தர், ஒரு நபர் யாராவது சொல்கிறாங்களா நம்மளை கடைசி வரைக்கும் பிச்சைக்காரனாகவே வச்சுட்டு இருக்கானுங்க. உனக்கு வந்து வேட்டி வாங்கி தரேன், சேலை வாங்கி தரேன், தீபாவளிக்கு ஸ்வீட் வாங்கி தரேன், உனக்கு அதை வாங்கி தரேன், இதை வாங்கி, நான் என்ன பிச்சைக்காரனா? ஏன் உரிமையை கேட்கணும்? உன் உரிமைடா, நீ தான் கேட்கணும். மற்ற மாநிலத்தில் கொடுக்குறான், இந்த மாநிலத்தில் கொடுக்குறான், நீ வா களத்துக்கு வான்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. எல்லாம் விலை போயிட்டானுங்க. யாரெல்லாம் கடந்த அதிமுக காலத்தில் போராட்டம் பண்ணிட்டு இருந்தானோ அவன் பூரா திமுக காலத்தில் ஒருத்தனுமே போராடுறது கிடையாது. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புரிமைக்கான சங்கத்தை தவிர வேற யாரும் களத்தில் கிடையாது. எல்லாமே லெட்டர் பேடுகளாக மாறிட்டானுங்க. எல்லாருமே வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடியதை வாங்கிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இதை நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. அப்போ எத்தனை மாற்றுத்திறனாளிகளுடைய உள்ள குமுறலோட ஒவ்வொரு முறையும் யூடியூப்பில் நான் பார்க்குறேன், அவ்வளோ கமெண்ட்ஸ் போடுறீங்க. ஒரு வருஷமாச்சு உதவித்தொகைக்கு விண்ணப்பிச்சு இன்னும் வரல, 1.5 வருஷமாச்சு உதவித்தொகைக்கு விண்ணப்பம் வரல, ஸ்டேட்டஸ் வந்துருச்சு, எல்லாம் ரிசீவ்டு வந்துருச்சு, எனக்கு எல்லாம் ஓகேன்னு வந்துருச்சு, ஆனால் பணம் வரலைங்கிறீங்க. பணம் வரல பணம் வரலன்னு வாயில சொல்லிட்டு இருந்தால் எப்படி பணம் வரும்? உங்களுடைய எதிர்ப்பை காண்பிக்கணும். தனிநபராக நீங்கள் எதிர்ப்பை காண்பிக்க முடியாது. அப்போ இது போன்ற அமைப்பு நடத்தக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாடு அனைத்தொகை மாற்றுத்திறனாளி சங்கம் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தில் நீங்கள் பங்கேற்கணும். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ஏதாவது ஒரு அமைப்பு வாயை திறந்திருக்கான்னு பாருங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் எங்களுடைய அமைப்பை வளப்படுத்த வேண்டும், கரத்தை வளப்படுத்த வேண்டும் என்றால் இந்த நவம்பர் 11 போராட்டம் நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைக்கான போராட்டம். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் நவம்பர் 11 மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகை போராட்டம், மாவட்ட ஆட்சியர் முற்றுகை போராட்டம், நம்ம போய் ஆகணும் அப்படின்னு பல்வேறு சிரமங்கள். நீங்கள் காரில் வாங்க, பஸ்ஸில் வாங்க, ஆட்டோவில் வாங்க, ஆனால் நீங்கள் வந்தே ஆகணும். அப்படி வந்தால் மட்டும்தான் நம்முடைய கோரிக்கை நிறைவேறும். அந்த அடிப்படையில் நீங்கள் அனைவரும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களையும் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பங்கேற்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.